காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம். இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். பாகம் 4. காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கின்றது. 29/8/1950 தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக காமராஜ் மீண்டும் தேர்வு. பாடல் 1035. காமராசர் டில்லிக்கு செல்லும் போது கண்டிப்பாய் ராஜாஜியை அங்கு என்றும் தாமதமின்றி சந்தித்தல் வழக்கமாகும். தற்செயலாய் 50இனில் காமராசர் பூ மணமாய் டில்லி சென்றார். புதுமையின்றி பொதுவாக ராஜாஜியை சந்தித்தார். நா மணக்க ராஜாஜி தேர்தல் நாளை நான் அறியலாமோ என்றங்கே கேட்டார். பாடல் 1036. கேட்டவுடன் காமராசர் பதிலை தானே கிரமமாக ராஜாஜிக்கு அங்கே சொன்னார். ஆட்டமோடு தேர்தல் அங்கு ஆகஸ்ட் திங்கள் அருமையான 29இலே ஆங்கு நாட்டமுடன் நல்விதமாய் நடக்கும் என்று நலம் கேட்ட ராஜாஜி உடனே கேட்டார். வேட்பாளராய் சென்ற தடவை அங்கு விருப்பமாக போட்டியிட்டு தேர்தல் தன்னில். பாடல் 1037. தோற்றிட்ட சுப்பையா தலைவராக துயரமின்றி இம்முறைதான் வருவதற்கு தேர்தலிலே போட்டியின்றி தேர்வு கொள்ள சீராக செயல் புரிந்து தயவு செய்து ஆர்வமுடன் உதவி செய்தல் அழகு அன்றோ? அபிப்பிராயம் சாதகமாய் கூறிடுங்கள். தார்மீகமாய் ராஜாஜி தானே கேட்க தயாள குண காமராசர் வரட்டும் என்றார். பாடல் 1038. சுப்பையாவுக்கு அங்கே சொகுசு செய்தி சுமூகமாக ராஜாஜி சொல்லிவிட்டார். சுப்பையா தேர்தலுக்கு சுறுசுறுப்பாய் தொய்வின்றி வேலை செய்தார். தொண்டரெல்லாம் அப்பொழுதே காமராசரிடமே சென்று அவர் வரவே வேண்டாம் என்று கூறி அன்றே ஒப்புதலும் பெற்றுவிட்டார். காமராசர் உடனே எதிர்த்து போட்டி போட வேண்டும். பாடல் 1039. என்று சம்மதிக்க வைத்த இயக்க தொண்டர் எதிர்த்து பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். என்ன செய்வதென்றறியாது இன்னலுற்ற எழில் சி.பி. சுப்பையா வேறு வழியே இன்றி அன்னாரோடு இம்முறையும் போட்டி போட்டார். அமோகமாக காமராசர் வெற்றி பெற்றார். அன்றங்கு காமராசர் பெற்ற வாக்கு அழகொளிர 155 ஆகும். பாடல் 1040. சுப்பையா பெற்ற வாக்கு சொற்பமாகும். சொல்லப்போனால் 59 ஆகும்.
அப்பப்பா அன்றங்கு தொண்டர் பேச்சை அன்போடு கேட்டிட்ட காமராசர் அப்பழுக்கே அற்றிட்ட தலைவராக அழகாக மீண்டுமேதான் அங்கே வந்தார். செப்பு போல சிரஞ்சீவி தலைவராக சீரோடு செம்மலாக சிறந்து வந்தார். நாசிக் தேர்தல். பாடல் 1041. 50இலே மகா சபையின் காங்கிரஸ் கூட்டம், அனைத்து இந்திய காங்கிரசின் தலைவர் தேர்தல் செம்மையாக நடைபெறுவதற்கு சீரும் சிறப்புமாக நாசிக்கில் நடந்ததங்கே. மும்முனையில் போட்டியங்கு நடந்ததங்கே. முனைப்பான போட்டியாளர் சங்கர்ராவ் தேவ், அம்சமுடை ஆச்சாரிய கிருபளானி, அழகு புருஷோத்தமதாஸ் தாண்டன் ஆவர். பாடல் 1042. தாண்டனுக்கு 1306 தகுதியான வாக்குகளும் கிருபளானி மாண்புள்ள மேதைக்கு 1000 மற்றும் அங்கே 92 வாக்கும் மேன்மையுள்ள சங்கர்ராவ் தேவுக்கு அங்கே மிருதுவாக 202 வாக்கும் பான்மையோடு கிடைத்தனவே பரிசாய் தாண்டன் பலர் முன்பு வெற்றி வாகை சூடி நின்றார். பாடல் 1043. தாண்டனுக்கு நேருஜியை பிடிக்கவில்லை. தகராறு மனப்பான்மை போலே நேருவின் அமைச்சை விமர்சனம் செய்திட்டார். நேருவினுக்கும் அங்கே பிடிக்காதென்று உறுதி செய்தார். என்றுமேதான் தாண்டனவர் நேருவிற்கு இணங்குமாறு ஒத்துழைப்பிற்கு இசையமாட்டார் என்று பலர் சொன்னதெல்லாம் இயற்கையாக இயல்புடனே உண்மை என்று இறுதி தன்னில். பாடல் 1044. உறுதியாச்சு. நேருவிற்கு உதவாவாறு உணர்வு கொண்ட காரிய கமிட்டி தன்னை அருமையாக தாண்டனவர் அமைத்து விட்டார். அதனை மாற்றி அமைப்பதற்கு நேரு கேட்டார். மறுத்துவிட்டார் தாண்டனவர். அதனால் நேரு மறுகணமே காரிய கமிட்டி தன்னில் இருந்து விலகிவிட்டாராம். நேருவுக்கு இன்னல் இழைப்பதே தாண்டன் நோக்கமாகும். பாடல் 1045. 48 தன்னில் அங்கு காமராசர் நடந்த விதம் நல்லதொரு தீர்க்கமாகும். போர்க்கால முடிவது போல் புகழ்வார் இன்று. புனிதமான அம்முடிவால் பொற்காலத்தை ஆர்ப்பரித்து ஆட்சி செய்தார் புனித நேரு. அதனால்தான் சீதாராமையாவே பார்த்தாய்ந்து வெற்றி பெற பாடுபட்டார். பழமையையே நினைந்து பலர் பாராட்டிட்டார். பாடல் 1046. ஆகவேதான் நல் தீர்க்கதரிசி என்று ஆன்றோர்கள் காமராசை அழைத்திட்டார்கள். வியூகத்தின்படி நேரு தாண்டன் ஓர்மை யுககால பூசலாக உருவெடுத்து வேகமாக பரவி பலப்பரீட்சை வீழ்வை விரைவாக நோக்கியங்கு மேலும் மேலும் மோகமோடு போக வேலை முடங்கிப் போக மோசமான விளைவுகளே உண்டாயிற்று.
பாடல் 1047. 51 செப்டம்பர் 8 அங்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் தெம்புடனே திருக்கோலமாக அங்கு தெளிவுடனே நடந்த போது தேர்தல் வந்து வம்பு தும்பின்றி நடக்க வேண்டும், வாழ்வும் வகையுடனே மலர வேண்டும், அதற்கு காங்கிரஸ் நம்பியோர்க்கு தேர்தலில் கை கொடுக்க வேண்டும், நலமான 52 நல்ல. பாடல் 1048. வெற்றி பெற்று நேரு கையை ஓங்கச் செய்ய வேண்டுமென்று காமராசர் வேட்கை கொண்டார். கற்றிட்ட பாடமெல்லாம் காமராசர் களங்கமின்றி காந்தி என்று சொன்ன நல்ல பொற்கல்லில் பொறிக்கத்தக்க வார்த்தைகள்தான். பூ மணக்க புகழ் மணக்க நேரு எந்தன் அற்புதமான வாரிசு என்று சொன்னார் அன்றோ? அந்த வாரிசைத்தான் நிலைக்கச் செய்ய. பாடல் 1049. வேண்டும் என்று காமராசர் விரும்பி நின்றார். விவேகமுடன் செயல் புரிந்தார். வெற்றி கொள்ள ஆண்டுதோறும் அமோகமாக நேருவுக்கு ஆதரவு பெருக வேண்டும். அதனால் என்றும் ஈண்டு நேரு ஈடில்லா ஏறுவாக எழில் பெற்று இணையற்று நிலைக்க வேண்டும். தோண்டத் தோண்ட ஊறுகின்ற ஊற்று போல தொண்டர்க்கு என்றும் அவர் வழங்க வேண்டும். பாடல் 1050. என்று எண்ணி ஆதரவை திரட்டச் சென்றார். ஏற்றமாக தமிழகத்தில் இயங்கிவிட்டு இன்பம் பொங்கும் கேரள அன்பர் மற்றும் இனிய ஆந்திர நண்பரிடமும் தான் சென்றார். பண்போடு ஆதரவை பரிணமிக்க பரவலாக திரட்டி வந்தார். பலரும் போற்ற பண்போடு தெம்போடு பாடுபட்டார். பார்த்தவர்கள் மெய் மறந்து பார்த்து நின்றார். பாடல் 1051. தாண்டனவர் காமராசர் தன்மை கண்டு, தரமான திறமுடைய உழைப்பை கண்டு, மாண்போடு மனம் வைத்து நேருவுக்கு மகோன்னத ஆதரவு திரட்டுதலைக் கண்டு, மேன்மையான செல்வாக்கை மிகவே கண்டு, மென்மையான மேனியெல்லாம் நடுங்கக் கண்டார். ஆண்மையோடு ஆதரவு திரட்டுதற்கு அஞ்சிவிட்டார். அதனாலே காங்கிரசின். பாடல் 1052. மகாசபை கூடுதற்கு முன்பே மாண்பாய் மரியாதை மனத்துடனே தலைவர் என்னும் மகா பதவி தகாதென்று விலகிவிட்டார். மாறுபட்ட கருத்தை அங்கு மனதில் கொண்டு விகாரமான எதிர்ப்பை அங்கு காட்டவில்லை. வேட்பாளராகவுமே விரும்பவில்லை. மகாசபையின் கூட்டத்தில் தாண்டன் தன்னின் மனமுவந்த ராஜினாமா ஏற்கப்பட்டு பாடல் 1053. நேரு அங்கு காங்கிரசின் தலைவரானார். நெறியோடு காமராசர் உழைத்ததாலே நேரு வந்தார். நிலையாக காங்கிரசில் நினைக்க கூட குழப்பமில்லை. நேர்மை ஆறுதலுக்கு அங்கு உரமே போட்டு ஆற்றல் ஆதாரத்தோடு அசையா ஆக்கம் பெற்று பாருக்குள்ளே நல்ல நாடு பாரதத்தின் பலம் பெருக நிலை கொண்டதங்கே கட்சி. பாடல் 1054. தாண்டன் தலைவராக இருந்திருந்தால் தலைவருமே பிரதமரும் எலியும் மற்றும் வேண்டாத பூனையுமாய் வெறுப்பாய் நிற்பர். விரும்பத்தகாத கட்சியாக மக்கள் பூண்டோடு காங்கிரசை வெறுத்துவிட்டு பொறுப்பின்றி 52 தேர்தல் ஆண்டின் போது மக்களது வாக்கெல்லாமே ஆங்கேதான் எதிர்கட்சிக்கு இருந்திருக்கும். பாடல் 1055. வாக்கெல்லாம் காங்கிரசுக்கு இருந்திராது. மக்களது எதிர்ப்புதானே வளர்ந்திருக்கும். தேக்கு போலே உறுதியான காங்கிரஸ்காரர் திக்கெல்லாம் காமராசின் திறமை பற்றி போக்கினிலே புகழ்ந்து பேசி நன்றி சொன்னார். பொறுமையாக காமராசர் பொறுப்பாய் நின்றார். சாக்கு போக்கு சொல்லாமல் கடமை தன்னை சரியாக உரிமையோடு சாதித்திட்டார். பாடல் 1056. முன்னொரு காலம் 35 தன்னில் முதிர்ச்சியான அறிவுடைய சத்தியமூர்த்தி தன் திறமையாலேயும் காமராசர் தகுதியான தொண்டாலும் தலைவரானார். தன் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவரான தகுதியுடை சத்தியமூர்த்தி செயலராக உன்னதமான தகுதியான காமராசை உடனே நியமித்திட்டார். காமராசர். பாடல் 1057. தனக்கதற்கு தகுதியில்லை என்று சொன்னார். தலைவரான சத்தியமூர்த்தி உடனே அங்கு எனக்கும் தகுதி அப்படியானால் இல்லை என்று சொன்னார். அதனாலே காமராசர் மனமில்லாவிடினுமேதான் செயலரானார். வற்புறுத்தலுக்கு இணங்கியேதான் ஆசை கனவிலுமே நினைத்தறியா காமராசர் கடமையாக செயலரானார், கர்மம் செய்தார். பாடல் 1058. அப்போதெல்லாம் காங்கிரசின் ஆன்றோர் அமைத்திட்ட போதங்கே மகாசபையின் சுப்பான கூட்டத்திற்கு அவர்தான் என்றும் சொகுசுடனே சென்றதில்லை. ஆனால் அங்கே அப்போது ஆங்கு கூடும் தலைவரெல்லாம் ஆதரித்து போட்ட தீர்மானத்தை எல்லாம் செப்பாக செயல்படுத்தி வைத்தல் தானே சிறப்பான தன் கடமை என்று சொல்வார். பாடல் 1059. 35இல் மகாசபையின் கூட்டம் முழுமையாக லட்சுமணபுரியில்தானே அப்போது நேருஜியின் தலைமை தன்னில் அழகுடனே காங்கிரசு நடந்த போது செப்பனவே சிறப்புடனே சத்தியமூர்த்தி சென்றிருந்தார். டில்லிக்கு செல்வமாக அப்போது சட்டசபை கூட்டம் அங்கு அழகாக நடந்து கொண்டிருந்த நேரம்.
பாடல் 1060. அன்றங்கு காமராசர் டெல்லி சென்றார். அதை கண்ட சத்தியமூர்த்திக்கு அளவில்லாத அன்பு பொங்கும் ஆனந்தம். சகாக்களுக்கு அவரை அங்கு சத்தியமூர்த்தி அறிமுகந்தான் பண்புடனே செய்து வைத்தார். பல்லோருக்கும் பணிவன்பாய் இந்தவாறு: காமராசர் என் நண்பர் மட்டுமல்ல, தமிழன் நாட்டில் இணையற்ற தலை சிறந்த ஊழியர்தான். பாடல் 1061. நண்பர் மட்டுமல்ல, அவர் நாடு போற்ற நலனே நாடுமென் நல் ஆலோசகர்தான் என்று சிறப்பாக போற்றி எடுத்துச் சொன்னார். எழிலோடு அன்று அறிமுகப்படுத்தி தன் நண்பர் அனைவரிடம் சொன்னவற்றை தன் நண்பர் அனைவருமே 51இல் சென்னல் போல் நேருஜிதான் வெற்றி பெற்று சிறந்து வெண்மையாக மின்னி ஒளிர்ந்த போது. பாடல் 1062. காமராசின் ஆதரவு தொண்டை பற்றி கருத்து தெரிவித்து புகழ்ந்து பேசினார்கள். சாமர்த்தியமாக 35ஐ இன்று சரியாக நினைவுபடுத்திட்ட தன்மை பாமணத்தை விட வல்லமை கொண்டதாகும். பலர் முன்பு காமராசர் அன்று நின்றார். பூ மணமாய் பொலிவு பெற்று போற்றப்பட்டார். பொன் போலே மின்னியங்கு போற்றப்பட்டார். 1952 தேர்தல். பாடல் 1063. 51இல் பிரஜா சோஷலிஸ்ட் அருமை கட்சியானது கிளர்ந்தெழுந்து தெம்போடு முன்னேறி தமிழன் நாட்டில் தீப்போல பரவி வந்து திகிலாய் நின்று வம்பின்றி மக்களிடம் செல்வாக்குற்று வளர்ந்து வந்தது. காங்கிரசோ மந்தமாகி 52ஆம் ஆண்டினிலே தேர்தல் அளிக்கின்ற விளைவுகளில் அதிக வாக்கு. பாடல் 1064. பெரும் வாய்ப்பு உண்டா என்பதிலே பீதி பெற்று குழப்பமுற்று சற்று பின்னடைவில் திருப்பமுற்று காங்கிரஸ் கட்சி சென்றபோது தேர்தலுக்கு முன்பாக கட்சி தன்னின் பெரும்பான்மை ஒற்றுமையை பெருக்குதற்கு பிரியப்பட்ட காமராசர் பீதியோடு அரும்பாடு அல்லுபகல் அலைந்து பட்டு அனைவரையும் ஒன்று சேர்க்க ஆர்வம் கொண்டார். பாடல் 1065. பெரு முயற்சி கொண்டங்கு பீடு உற்றிட்ட பின் பங்கு சொக்கலிங்கம் கூட்டத்திற்கு அருமுயற்சி கொண்டு ஏற்பாடு செய்தார். அந்த அருமை கூட்டத்தினில் ஒற்றுமையை ஏற்க திருவுடனே எல்லோரும் தேனாய் பேசி தெவிட்டாவாறு தெளிவாக திருப்தி கொண்டார். வறுமை வாட்டா நிற்க கட்சி வளர்க்க வந்தார். வாடாமல் தளராமல் வளம் பெருக்க. பாடல் 1066. ஒற்றுமையாய் கட்சி வளர்ந்தங்கு ஓங்க உவப்பு கொண்டார். ஒற்றுமைக்கு வாய்ப்பாய் கட்சி பற்று கொண்ட காமராசர் ராமசாமி பலம் கொண்ட ரெட்டியாரும் பாசமாக ஒற்றுமையாய் சந்தித்து பேச வேண்டும். ஒற்றுமைக்கு வழிமுறையும் காண வேண்டும். மற்றுமுள்ள செயல்களையும் மதிக்க வேண்டும். மனமோடு காங்கிரசை வளர்க்க வேண்டும்.
பாடல் 1064 என்று தீர்மானித்தார்கள். எழிலாய் கூடி இயல்பாக கூடியவர் யாரென்றாலோ அண்ணாமலை பிள்ளை உடையப்பாவாம், அருமையாக முயன்றிட்ட சொக்கலிங்கம், பண்புள்ள சிதம்பர பாரதியும் மற்றும் பரிவுள்ள சங்கிலியா பிள்ளையோடு அன்பு வீசி பழனிச்சாமி கவுண்டர்தான், அவரோடு சுதர்சன நாயுடுவும் மேலும். பாடல் 1068. ராமகிருஷ்ணய்யர் ஆகியோர்கள் அங்கு ரம்யமாய் கூடிப் பேசி ராசியாக தாமதமின்றி தமிழ்நாட்டின் நன்மைக்கு தரமான ஒற்றுமைதான் வளர்வதற்கு காமமுடன் இச்சையோடு கனவு ஈடேற களத்தினில் இறங்கி அங்கு பாடுபட்டார். சேமமாக மக்களெல்லாம் செழிப்பதற்கு சிறப்போடு மனதோடு சேவை செய்தார். பாடல் 1069. தீர்மானத்தின்படி சொக்கலிங்கம் மற்றும் திரண்டு வந்தோர்களும் காமராசரையே ஆர்வத்தோடு முதலில் சந்தித்தார். ஆங்கே அவர் ஒற்றுமை ஏற்படவே எதுவும் செய்ய ஓர் மனதாய் உள்ளதாக உறுதி சொன்னார். உவப்புடனே உள்ளமோடு மேலும் சொன்னார், பார்லிமென்டரி கமிட்டியிலுமே பாதி பதவிகளை ராமசாமி ரெட்டியார்க்கு பாடல் 1070 உவந்தளிப்பதாக கூறி உறுதி சொன்னார். உடனே தூதாக ராமசாமி ரெட்டி அவர்களிடம் சென்றார்கள். அவர் இரண்டு அவசர நிபந்தனையை அங்கே வைத்தார். அவனியிலே மழையில்லா காரணத்தால் அங்கே பஞ்சம் வந்து அவதியுற்று தவ நிலையில் பஞ்சத்தால் தயங்கி வாழும் தன்னலமில் மக்கட்கு கஞ்சி தொட்டி பாடல் 1071 திறக்க வேண்டும், பஞ்சமது தீர வேண்டும், தீய்ந்து போன நிலங்களுக்கு தீர்வை தன்னை அறநெறியில் அகற்ற வேண்டும் என்ற இரண்டு அறிவுடை அவதி நீக்கும் நிபந்தனையை திறமையோடு அரசுக்கு அங்கே வைத்தார். தீதில்லா குமாரசாமி ராஜா ஆட்சி உரத்தோடு அவற்றையெல்லாம் நிறைவு செய்ய உதவுவதற்கு இயலவில்லை, உறுதியில்லை. பாடல் 1072. அதனாலே ரெட்டியாரின் ஒத்துழைப்பு ஆங்கேதான் கட்சிக்கு கிடைக்கவில்லை. அதனாலே மெஜாரிட்டி கட்சிக்கில்லை. 52ஆம் ஆண்டு தேர்தல் அங்கே மிதமான செல்வாக்கோடு காங்கிரஸ் தான் மெஜாரிட்டி அற்றுப்போய் மிதந்ததங்கே. உதவ முடியா குமாரசாமி ராஜா உதவியின்றி தேர்தலிலே தோற்றுவிட்டார். பாடல் 1073. 52 ஏப்ரல் 30ஆம் நாள் அங்கே தமிழ்நாடு காங்கிரஸ் தேர்தல் செம்மையாக தலைவர் பதவிக்கு சீராய் சிறப்போடு நடந்ததங்கே. தலைவராக தம் முயற்சியினிலே ராஜாஜி அங்கு தரமாய் குமாரசாமி ராஜா தன்னை தெம்புடனே நிறுத்துதற்கு திட்டமிட்டார். தெரிந்து மாறாய் காமராசர் திட்டம் போட்டார்.
பாடல் 1074. நல்விதமாய் டாக்டர் சுப்பராயன்தான் நாட்டிற்கு தலைவராக வருவதற்கு பல்விதத்தில் தகுதி என்று காமராசர் பண்பாக விரும்பிட்டார். பதவிக்காக செல்லாத டாக்டர் சுப்பராயன்தான் சிறப்பாக வெற்றி பெற்றார், தலைவரானார். எல்லாவித வேலைகளையும் தான் கட்சி ஈடுபாட்டோடு காமராசர் கவனித்திட்டார். பாடல் 1075. சட்டசபை தேர்தலிலே சுயேச்சையாக சரியாக வெற்றி பெற்றவர்கள் கொண்டு திட்டமிட்டு அமைச்சரவை அங்கு அமைக்க திடமுடனே பலரங்கு முயற்சி செய்தார். கட்டோடதை காமராசர் விரும்பவில்லை. கருத்துக்கெதிராய் ஊக்கம் தரவுமில்லை. மட்டோடு மற்றோரை எதிர்க்கவில்லை. மாண்போடு மறு செயலை பார்த்து வந்தார். ராஜாஜி அமைச்சரவை என் சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். பாடல் 1076. அடுத்தங்கு முதல் அமைச்சராக யாரை ஆக்கலாம் என்று அநேகரங்கு பேசினார்கள். அடுத்து அங்கு ராஜாஜி முதல்வராக அருமை மிகு காமராசர் விரும்பினார்கள். திடு திடு என சஞ்சீவரெட்டியோடு திவ்யமான காமராசர் சேர்ந்து அங்கேதான் வடுவற்ற ராஜாஜியை நாடிச் சென்றார். வரவேண்டும் சட்டசபை தலைவராக. பாடல் 1077. என்று இருவரும் கேட்க இயற்கையாக இருக்கும் தன் குணத்தோடு பதில் இருக்க மின்னல் போல் ராஜாஜி ஒளியை வீசி மெதுவாக இருவரிடம் பேசிவிட்டு தன்மையோடு பதில் கூற தனியே நின்று தாராள மனத்துடனே ஆலோசித்து பின்பு சொன்னார் பிரியமாக, நண்பரீரே, பெரும் பதவி வகிக்கின்ற நேருவையே. பாடல் 1078. கலந்து விட்டு வரும்படி ராஜாஜி அங்கு கண்டிப்பாய் கூறிவிட்டார். இருவர் தாமும் கலந்து பேச நேருஜியை சந்தித்தார்கள். கருத்துடனே நேருஜிதான் காங்கிரஸ் கட்சி கலந்து பேசி சட்டசபை தலைவராக கடமையோடு யாரையேனும் தேர்ந்தெடுக்க பலமாக செயல்படலாம். நானோ ஏற்பேன். பண்புடனே தலைவராக வருபவர்தான். பண்புடனே தலைவராக வருபவர்தான். பாடல் 1079. சட்டசபை உறுப்பினராய் இருக்க வேண்டும். தற்சமயம் இல்லாவிடனுமே ஆங்கு திட்டமாக சீக்கிரமாய் தேர்தல் தன்னில் திடமுடனே போட்டியிட்டு வெல்ல வேண்டும். கட்டாயம் உறுப்பினராய் ஆக வேண்டும். கடமையோடு நேரு இதை சொன்னார். நிற்க சுட்டுகிறேன். முன்புள்ள நிகழ்ச்சி ஒன்றை சுலபமாக அவைகளையே கூறுகின்றேன். பாடல் 1080.
அப்போது கல்கத்தா தன்னில் அங்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் செப்புடனே நடைபெற்றிட்டதில் சென்னை சீரியதோர் மாநிலத்தில் காங்கிரசின் சுப்பான அமைச்சரவை அமைக்கச் சொல்லி சொகுசோடு நல்லதொரு தீர்மானத்தை அப்போது அங்கேதான் நிறைவேற்றிட்டார். அதன்படியே 52ஆம் ஆண்டு பாடல் 1081 மார்ச் மாதம் 29ஆம் நாள் தன்னில் மகுடமான சட்டசபை காங்கிரஸ் கட்சி தேர்தல் கூட்டம் தலைவரையே அங்கு தேர்ந்தெடுக்க கூட்டப்பட்டது. ராஜாஜி தேர்ந்தெடுக்கப்பட தீர்மானம் போட்டார்கள். தீர்மானம் பற்றி ராஜாஜி அவர் நேரு நேர்த்தியான தலைவர் அவர்களையே நிம்மதியாய் கலந்து வரும்படியாய் சொன்னார். பாடல் 1082. நேருஜி அவர்களை கலந்து பேசி நின்ற விவரங்களையே முன்னால் பார்த்தோம். ஆறுதல் கொள்ளுமாறு 52ஆம் ஆண்டு அங்கே மார்ச் மாதம் 31ஆம் நாள் வீறு கொண்டு சட்டசபை காங்கிரஸ் கட்சி விவரமான கூட்டம் நடந்ததங்கே. 100% தீர்மானம் நிறைவு செய்ய நுணுக்கமாய் ராஜாஜி பெயரை அங்கு பாடல் 1083 காமராசர் தலைவருக்கு முன்மொழிந்தார். கடமையுடன் சஞ்சீவரெட்டி, ஷெட்டி, சேமமான குட்டியம்மாளு அம்மாள் ஆன சிறப்பான பிரமுகர்கள் வழிமொழிந்தார். தாமதமின்றி ராஜாஜி தேர்வு பெற்றார். தகுதியாக தீர்மானம் நிறைவேறிற்று. பூமண ராஜாஜியையே மேல் சபையின் பொலிவுள்ள உறுப்பினராய் கவர்னர் அங்கு ஏற்கனவே குமாரசாமி ராஜா மூலம் இயல்பாக நியமனம் செய்து விட்டார். இந்த ஏற்றமான செய்தி அங்கு காமராசர் இடத்தில் கூட தெரிவிக்கப்படவே இல்லை. ஏற்கனவே முன் மொழிவதற்கு முன்பும் இச்செய்தி காமராசருக்கு கூட தேற்றமாக தெரிவிக்கப்படவே இல்லை. தெளிவான ராஜாஜி செயலை நாமே. பாடல் 1085 மெச்சத்தான் வேண்டுமல்லோ மேன்மையோடு. மிக மோசமாக நேரு கூற்றுக்கு அங்கே பச்சையாக எதிராக நடந்துவிட்ட பரிதாப செயலுக்காய் காமராசர் இச்சை கொண்டு துச்சமென வெட்கப்பட்டார். இதுபோல ஏமாற்றம் இனிமேல் கொள்ள அச்சமோடு அவர் என்றும் விரும்பவில்லை. அடக்கத்தோடும் அமைதியோடுமே இருந்தார். பாடல் 1086 மந்திரி சபையை ராஜாஜி அமைத்திட்டார். மதிப்போடு அதை நடத்தி வந்தார். வாழ்க. அந்த ஆண்டு 52இல் மீண்டும் அமைதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் தேர்தல் மந்தமின்றி டிசம்பரிலே 26இல் மதிப்புடைய தலைவருக்கு நடந்ததங்கே. அந்த தேர்தலில் பக்தவச்சலத்தை அருமை தலைவராக வருவதற்கு பாடல் 1087. சொல்லி அனுப்பினார் ராஜாஜி சொகுசாக சுருக்கமாக. காமராசர் தானே சொன்னார், நல்ல தலைவர்க்கு நானே நிற்பேன் என்றார். நலமுடனே கூட்டத்தில் தலைவராக பல்லோரும் தேர்தலிலே காமராசர் பண்பான பெயரை அங்கு முன்மொழிந்தார். எல்லோரும் எதிர்ப்பில்லா நிலையை கண்டார். ஏக மனதாக அங்கு தேர்வு பெற்றார். பாடல் 1088. காமராசர் கண்ணியமாய் தேர்வு பெற்றார். காங்கிரசின் அக்கூட்டமதிலே அன்று பூமணமாய் புகழ் வீசும் பொன் போல் மின்னும் பொலிவான ராஜாஜி கலந்து கொள்ள பாமணமாய் வரவில்லை. பண்பை கூட பலர் முன்பு கடைப்பிடிக்க விரும்பவில்லை. நாமணக்க நல்லோர்கள் காமராசை நல்லெண்ணம் கொண்டங்கு வாழ்த்தினார்கள். இத்துடன் காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் பாகம் 4 நிறைவு பெற்றது. வணக்கம். நன்றி.